Hello friends, welcome to Yazhnila channel. நான் மகாலட்சுமி. மழைக்காலங்கள்லேயும் குளிர்காலங்கள்லேயும் நம்மளுடைய சர்மத்தை பாதுகாக்கிறதுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி இன்னும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. குளிர் மற்றும் மழைக்காலங்களில் நம்மளுடைய சர்மம் ஈரத்தன்மையை இழந்து ரொம்ப வறண்டு போய் இருக்குங்க. அதை சரி பண்ணுறதுக்கு நம்ம நிறைய மாய்ஸ்சரைசர், நைட் க்ரீம் போன்ற பொருட்களை பயன்படுத்துவோம். ஆனால் இதில் இருக்கக்கூடிய ரசாயன பொருட்கள்னால நம்மளுடைய சருமத்திற்கு தீங்கு ஏற்படும். அதை தவிர்க்கிறதுக்கு வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை என்னென்னலாம் பயன்படுத்தலான்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த பொருட்களை நீங்கள் நைட்டில் பயன்படுத்தினீங்க அப்படின்னாலே காலையில் உங்களுடைய சருமம் ரொம்ப மென்மையாக பளபளப்பாக மாறி இருக்கிறத நீங்கள் உணர முடியும். வறண்ட சருமம் இருக்கிறவங்க இரவு நேரங்களில் தேங்காய் எண்ணெயை சில துளிகள் கைகளில் ஊற்றி முகம் மற்றும் கை கால் பகுதிகளில் தேய்ச்சிக்கலாம். இது சருமத்தை மென்மையாகவும் ஈரப்பதத்தோடையும் வச்சுக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அடுத்ததாக ஆக்சிஜனேற்றம் மற்றும் ஈரத்தன்மையை கொடுக்கும் பண்பு கற்றாழை ஜெல்லுக்கு அதிகமாக இருக்குங்க. அதனால் அதை பயன்படுத்துகிறப்ப சருமத்தில் உள்ள ஊட்டமளிக்கிறதுக்கு, முகப்பரு மற்றும் தழும்புகளை போக்குறதுக்கு இது ரொம்ப உதவியாக இருக்கும். இரவு நேரங்களில் இந்த ஜெல்லை முகத்தில் தடவி மசாஜ் பண்ணிவிட்டு மறுநாள் காலையில் முகத்தை கழுவிடுங்க. இதை பண்ணுறப்ப உங்களுடைய முகம் ரொம்ப மென்மையாகவும் பளபளப்பாகவும் இருக்கும். அதுக்கும் அடுத்ததாக பாதாம் எண்ணெய். பாதாம் எண்ணெயில் வைட்டமின் இ அதிகமாக இருக்கிறதுனால நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி இதை தடவி மசாஜ் பண்ணிவிட்டு அடுத்த நாள் காலையில் அதை கழுவணும் அப்படின்னாலே இதை நம்ம தொடர்ந்து செய்கிறப்ப தோல் சம்மந்தமான அனைத்து பிரச்சனைகளும் சரியாகிறதோடு மட்டும் இல்லாமல் ரொம்ப சருமம் பளபளப்பாக இருக்குங்க. அடுத்ததாக தேன். தேன் வந்து முகத்தில் தடவிட்டு வெதுவெதுப்பான நீரில் கழுவணும். அதை பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னாலுமே நம்மளுடைய முகம் ரொம்ப பளபளப்பாக இருக்கும். அடுத்ததாக தினமும் படுக்க போகிறதுக்கு முன்னாடி உங்களுடைய முகத்தை நல்லா சுத்தமான தண்ணியில் கழுவிட்டு அதுக்கு அப்புறம் தூங்குனீங்கனாலே உங்கள் சருமத்தில் இரத்த ஓட்டம் அதிகரிக்கும். இதனால் சருமம் சுத்தமாக இருக்கிறதோடு இல்லாமல் பளபளப்பாகவும் இருக்கும். அதுக்கும் அடுத்ததாக தினமும் தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சிட்டு தூங்குங்க. எப்போ உங்களுக்கு தண்ணி தாகம் எடுத்தாலும் நீங்கள் தண்ணி குடிங்க. இதை செய்கிறப்பையும் உங்களுடைய உடம்புக்கு தேவையான நீர் ஓட்டம் கிடைச்சி உங்களுடைய சருமம் ரொம்ப பளபளப்பாக இருக்குங்க. பயன்படுத்தி பாருங்கள். மிக்க நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள்.